மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சொத்துக்களை மீட்டு கோவிலை புனரமைத்து குடமுழுக்கு விழாவை நடத்த உத்தரவிடக் கோரிய வழக்கில் கோவில் சொத்துக்களை பாதுகாக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்யுமாறு தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சந்திரன். சந்திரன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சொத்துக்களை மீட்டு பாதுகாக்கும், கோவிலை புனரமைத்து விரைவாக குடமுழுக்கு நடத்த உத்தரவு கோரிய வழக்கில் கோவில் சொத்துக்களை பாதுகாப்பு தொடர்பாக 2021 பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து தமிழக அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. சேலத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் மதுரை அமர்வு பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் உப கோவிலுக்கு சொந்தமான சொத்துக்களை முறையாக மீட்டு பராமரிக்கும், கோவிலை புனரமைத்து விரைவாக குடமுழுக்கு நடத்த என கோரி தாக்கல் செய்தார். இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் அனிதாசுமன் குமாரப்பன் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் தரப்பில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமாக சுமார் 1200 ஏக்கர் நிலம் இருப்பதாக கூறப்படும் நிலையில் அது முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. 2021ஆம் ஆண்டு நீதிமன்றம் அனைத்து கோவில் சொத்துக்களை மீட்டு பராமரிப்பு தொடர்பாக உத்தரவிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து நீதிபதிகள் 2021ஆம் ஆண்டு கோவில் சொத்துக்களை மீட்டு பாதுகாப்பு தொடர்பாக நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் கேள்வி எழுப்பினார். அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் ஏற்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் 2021ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை அறிக்கை தாக்கல் செய்த வழக்கை செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சந்திரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.